போன வீடியோவில் இந்த உள்பட்டி ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது இந்த ஓப்பன் பகுதியை இதே மாதிரி அர்க்காத்து உள்ள வெளிப்பட்டி கொஞ்சம் அகலம் கூடுதலாக இருக்கும். இந்த பட்டியை இங்கே வச்சு இப்போ எப்படி தைக்கிறதுங்கிறத பார்ப்போம். இது ரெண்டு பீஸ்லேயும் ஜாயின் பண்ணிக்குவோம். இன்னொரு பீஸ்லேயும் இந்த பட்டியை வெளிப்பகுதியில் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ காட்டுறேன். இப்படி தைக்கும்போது இப்போ இந்த பட்டி ரெண்டு பட்டியும், இது உள்பகுதியில் உள்ள பட்டி, இது வெளிப்பகுதியில் உள்ள பட்டி. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம், இந்த எந்த தையலுமே வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்படி பட்டி ஜாயின் பண்ணுறோம். இப்போது இதை வளைவு உள்ள பகுதியில் ஜாயின் பண்ண பீஸுங்களை இப்படி குறுக்கால கொஞ்சம் கீறி விட்டிங்கன்னா அந்த அந்த தையலோடது வளைவு இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். அதுக்காக இதை அர்க்காத் பண்ணிவிட்டு இதை ஒரு இப்படி கீறி விட்டுக்கோங்க. இப்படி விடும்போது இந்த இடம் நீட்டாக வந்துடும் நமக்கு. இதுலேயும் அதே போல் இப்படி சிசர் அப்படி கிராஸாக கொடுத்து இந்த தையல் கட்டாகாமல் கரெக்டாக பார்த்து இந்த இடத்துல மட்டும் தையலுக்கு வெளிப்பகுதியில் இப்படி கீறி விடணும். ஏன்னா இந்த வளையிற பகுதியில் இருக்கிற தையல் வந்து நேராக வராது, அதுக்காக இப்படி கீறி விட்டுக்கணும். இப்போ இதை வந்து இப்படியே உள்பகுதியில் உள்ள பட்டி, இது வெளிப்பகுதியில் உள்ள பட்டி, இதில் போட வேண்டாம். இந்த உள்பகுதியில் உள்ள பட்டியில் ஒரு இந்த உள்பட்டியில் உள்ள இதில் இப்படி வளைவாக ஒரு படிமான தையல் இது போட்ட பிறகு இதை இந்த பட்டி இப்படி இருக்கும். இந்த பகுதியில் இந்த தையல் இப்போ நம்ம போட்ட படிமான தையல் இந்த துணியெல்லாம் நீட்டாக அப்படியே வந்திருக்கும். இப்போ இதை என்ன செய்கிறோம், இதை அப்படியே வச்சுட்டு பேக் பீஸு அதை எடுத்து இந்த பட்டியோடு இப்படி கரெக்டாக இந்த சைடில் இது வந்து இந்த பேக் பீஸு. இப்போ இதோட உயரமும் இது ஆம்கோல் கை ஜாயின் பண்ணுற இடம் ஆம்கோல் இது, அதே போல் இது ஃப்ரண்ட் பீஸில் இது ஆம்கோல். இப்போ இதோட உயரமும் இதோட உயரமும் கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு மார்க்கரால் இப்படி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே மடித்து இந்த பட்டி உள்ளே இப்படி மடித்து வச்சிடும். கரெக்டாக வச்சுட்டு இப்படி வச்சு இதை இன்னொரு ஃபோல்ட் பண்ணி இப்படி ஒரு மடி மடித்து அப்படியே இவ்வளோ தையல் போட்டுக்கோங்க. இப்படி போடுறதுனால இந்த தையல் எதுவுமே வெளியில் தெரியாது. இப்படி தைக்கும்போது இதோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. எந்த தையலுமே ஜாயின் பண்ணது எதுவுமே வெளியில் தெரியாது. அதே போல் ரெண்டு இதுலேயும் இப்போ தைச்சாச்சு. இப்போ இதோட அளவு ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த சைடு, இது ஆங்கோல் சைடு, இது நெக்கு பக்கம், இதில் ஓப்பன் பீஸ் வச்சு தைக்கணும். இது சைடு. இப்போ இந்த சைடும் இதோட சைடு அளவும் ஒரே அளவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கா? இப்போது இந்த பேக் பீஸுக்கு வேலை இல்லை. இப்போது ஓப்பன் பீஸ் தைக்க போகிறோம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த அளவு ப்ளவுஸில் ஓப்பன் பீஸு இந்த சைடில் வச்சு, இந்த சைடு உள்ளது கொக்கி தைக்கிறதுக்கு, இதில் உள்ளது இந்த சைடில் உள்ளது பார் கட்டுறதுக்கு. அப்போது இது ரெண்டையும் எப்படி தைக்கிறதுங்கிறத இப்போ பார்ப்போம். இது 1.5 இன்ச் அகலம், இது பார் கட்டுற பீஸு. இது ரெண்டையும் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு இப்போ இதில் இந்த பட்டி ரெண்டையும் தைச்ச பிறகு இந்த முன்ன பின்ன இருக்கிற பீஸெல்லாம் இப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஓப்பன் பீஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி இதோட அளவு ரெண்டும் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போது இதில் வந்து இப்போ கொக்கி கட்ட போகிறோம். இதை இந்த சைடு கொஞ்சம் மடித்து வச்சு இது ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதில் தைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் இதை வந்து இங்கே கொஞ்சம் கரெக்டாக மடித்து வச்சு இப்படி நேராக ஒரு தையல் ஒரு 1/4 இன்ச் இப்படி அடிக்கும்போது இது எண்டில் வந்து ஒரு ரஃப் இதை ஜாயின் பண்ண பிறகு இதை இந்த கையால் ஒரு தடவை இப்படி கீறி விட்டுட்டு இது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த பிசுரெல்லாம் அப்பப்போ கரெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ இந்த இது ஃபுல்லாக தைச்சாச்சு. இப்போ இதை என்ன செய்கிறோம், கொக்கி கட்டுறதுக்கு இது இன்னொரு மடிப்பு மடித்து இது மேலே வச்சுட்டு இதை திரும்ப இந்த ப்ளவுஸோடய சேர்த்து மடிக்கணும். இதோடய சேர்த்து இப்போ இந்த தையல் படிமான தையல் போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மடிப்பு மடித்து அதை அப்படியே ஃபுல்லாக உள்ளே மடித்து தையல் போட்டுருங்க. இன்னொரு தடவை சொல்கிறேன், இதை கீறி விட்டாச்சு. இந்த துணி எக்ஸ்ட்ரா தனியாக இருக்குது. இது வந்து பாடியோட துணி. இப்போ இதை என்ன செய்கிறோம், இதை ஒரு இந்த பிசுரை மட்டும் இப்படி ஒரு மடி மடித்து அதை அப்படியே ஃபுல் பகுதியில் ஃபுல்லாக மடித்து ஒரு தையல் போட்டுருவோம். இப்படி அடித்து இப்படி கொண்டு வந்து இதில் தான் கொக்கி கட்டுறது. இப்போ அடுத்தது பார் கட்டுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சைடு பார் கட்டுறது, அதாவது இடது பக்கத்தில் வலது பக்கத்தில் உள்ள பீஸில் வந்து இப்போ பார் கட்ட போகிறோம். இதுக்கும் இதே மாதிரி இந்த பீஸை வச்சு இங்கிட்டு கொஞ்சம் இடம் தள்ளி வச்சு இதை மடித்து வச்சு இப்படியே நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இப்படி கொஞ்சம் மடித்து வச்சு இப்படியே தையல் போடுறோம். தையல் போட்ட பிறகு இதை இந்த மாதிரி ஒரு வரி விட்டுக்கணும். அதில் கொக்கி கட்டுறதுக்கு இதை ஃபுல்லாகவே மடித்தோம். இதில் அப்படி தேவையில்லை. இதை வந்து இந்த பிசுறு கொஞ்சம் மடித்து வச்சுட்டு அதை கொண்டு வந்து இந்த தையல் மேலேயே இதை வச்சு தைக்கணும். இப்போ இந்த பாடியை விட்டு எக்ஸ்ட்ரா இது வரும் வெளியில். அப்படி இருக்கும்போது தான் இது இதோட இது வந்து இது மேலே உட்காரும்போது இந்த கேப் இல்லாமல் கரெக்டாக ஓப்பன் வச்சு கொக்கி வச்சு தையல் நம்ம ஜாக்கெட் போட முடியும். அதுக்காக இது எக்ஸ்ட்ரா வருது பாடியை விட. இந்த கொக்கி கட்டுறது வந்து அது மேலேயே வந்து ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ இதை எப்படி தைச்சிருங்க பாருங்க.
இப்போது இது தைச்ச பிறகு இதை இது மேலே வச்சு பார்த்திங்கன்னா இந்த பீஸ் வந்து கொக்கி கட்டுறதுக்கு 2 இன்ச் அகலம், இந்த பீஸ் வந்து பார் கட்டுறதுக்கு 3 இன்ச் அகலம் உள்ள பீஸு. இப்போ இது மேலே வச்சு கரெக்டாக ரெண்டும் ஒரே அளவாக இருக்கும்போது இது எப்படி இந்த பிசுறு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வேணால் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இது பேக் பீஸ் எடுத்துட்டோம். இப்போ இதோட ஃப்ரண்ட் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஷோல்டரை ஜாயின் பண்ண போகிறோம். கரெக்டாக வச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ண போகிறோம். இதை ஜாயின் பண்ணும்போது இது நேர் கட்டிங் பீஸு, இது பேக் பீஸு, அதோட ஃப்ரண்ட் பீஸு ஷோல்டரை ஜாயின் பண்ண போகிறோம். அது ஜாயின் பண்ணுற இடத்துல இது ஆம்கோல் பகுதி, இது கழுத்து பகுதி. இதுலேருந்து இப்படி கிராஸாக தையல் போடணும். இது அரை இன்ச்சுனா இது ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே போல் இந்த பகுதியிலையும் இது கழுத்து பகுதி, இதுவும் கழுத்து பகுதி. இப்போ இந்த சைடு வர்றது தான் கை ஜாயின் பண்ணுற ஆம்கோல் பகுதி. அப்போ இங்கே தான் அதிகமாகும், இங்கே 1/4 இன்ச்சு கம்மியாகும். ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இது மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதோட இதை அப்படியே கரெக்டாக விரித்து விட்டுட்டு ஒரு கீறி விட்டுட்டு இப்போ கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ கிராஸ் பீஸ் கரெக்டாக வெட்டி வச்சுருக்கிறத இப்படி முக்கோணமாக இருக்கிறதோட இந்த கூர்மையான பகுதியும் இந்த அகல பகுதியும் இப்படி வச்சு ஜாயின் பண்ணும்போது இப்படி விரிச்சிங்கன்னா நேராக கிடைக்கும். அதனால் இப்படி கிராஸில் வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் எல்லா பீஸையும் ஒன் பின்ன ஒன்றா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இப்போது இதையும் இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க.
இப்போது ஸ்ட்ரைட்டாக கிடச்சிச்சு நமக்கு கிராஸ் பீஸு. இப்போ இந்த பீஸ் என்ன செய்கிறோம், நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். இந்த கழுத்து மட்டும் நம்ம வளைவாக வெட்டியிருக்கிறதுனால எப்போதுமே இப்படியெல்லாம் இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா அது விரிஞ்சு நீண்டு போயிடும். அதனால் இழுக்காமல் இப்படி லூஸ் கொடுத்தே தைச்சிட்டு வாங்க. இந்த கிராஸ் பீஸ் இதில் வச்சு இது இந்த மடித்து தைக்கிறதுக்காக இந்த இடம் கொஞ்சம் வெளியில்
அப்படியே ஒரு கால் இன்ச்சு தையல் போட்டு.